ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றுங்கள், தீராத கடன் தீரும், தீராத நோய்களும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த துர்க்கை அம்மனுக்கு என்ன தீபம் ஏற்றணும், எப்படி ஏற்றணும், இதை ஏற்றுவதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அன்னைக்கு சூரிய பகவானை வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. சிவபெருமானை ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா கணவன் மனைவிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் விளங்கி ஒரு ஒற்றுமையான அந்யோன்யமான தம்பதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை அம்மனை வழிபாடு செய்யவும் ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அதுவும் நாம் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேர் சண்டே அப்படின்னாலே ரொம்ப லேசியாக நான்வெஜ் எடுப்போம், அன்னைக்கு நாங்கள் வந்து இது பண்ணுவோம் அது பண்ணுவோம்னு சொல்லுவாங்க, வெளியில் போவோம் அப்படின்னு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை இறை வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுன்னே நான் சொல்லுவேங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் வருகிற ஞாயிற்றுக்கிழமையில உங்களுக்கு வந்து தீராத கடன் பிரச்சனை இருக்குது, இந்த கடனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வர்றோங்க, எங்களுக்கு எப்படியாவது இந்த கடன் குறைஞ்சா போதும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடனை முழுவதுமாக நம்மளுக்கு தீரணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பதினோரு ஞாயிற்றுக்கிழமையில ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் இந்த தீபத்தை போடணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகுகால நேரத்தில் தாங்க நாம் இந்த தீபத்தை போடணும். நீங்கள் காலையில் நான் போய் விளக்கு போட்டுட்டு வந்துடுறேங்க, நாங்கள் வெளியில் போகிறோம் அப்படின்லாம் நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நான்கு முப்பது மணியில் இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் ராகு கால நேரம். இந்த ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு இரண்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெயோ நொய்யோ விட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தையும் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். இப்போ தீராத நோய்களில் வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நிறைய மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டோம், எல் எங்கே எந்தெந்த ஹாஸ்பிட்டல்லாம் போய் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எங்களுக்கு வந்து அது சரியாக மாட்டேங்குது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை இந்த துர்க்கை அம்மனுக்கு ராகுகால நேரத்தில் எலும்புச்சம்பழ தீபம் ஏற்றிட்டு வர்ற வரும்போது உங்களுக்கு வந்து தீராத நோய்கள் இருக்குது, அதனால் நீங்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு வர்றீங்க அப்படின்னா கூட அது வந்து மிக விரைவிலேயே சரியாக கூடும். இந்த மாதிரி அற்புதமானது துர்க்கை அம்மன் வழிபாடு. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னாலும் கடன் பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் குடும்ப பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, சஞ்சய சச்சரவாக இருக்குது, உறவுகளுக்கிடையே நிறைய சண்டை சச்சரவுகள் வருது அப்படின்னா கூட நீங்கள் இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். நிறைய பேருக்கு பலன் அளித்த ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. தினமும் ஒன்று ஒன்று சொல்கிறீங்களேம்மா, நாங்கள் எதை தான் செய்கிறது அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாமே சரியாக வராது. ஒரு சிலருக்கு அமாவாசை வழிபாடு கரெக்டாக இருக்கும், ஒரு சிலருக்கு சஷ்டி வழிபாடு கரெக்டாக இருக்கும், ஒரு சிலருக்கு அஷ்டமி வழிபாடு செய்வாங்க, ஒரு சிலர் அம்பாள் வழிபாடு செய்வாங்க. அதனால் நான் எல்லா வழிபாடுகளையும் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ, எது உங்களுக்கு நல்லா அந்த வழிபாடு உங்களுக்கு பயன் அளிக்குதோ அதை வந்து நீங்கள் கண்டினியூவாக செஞ்சிட்டே இருங்க. ஒருத்தருக்கு ஒன்று செய்வாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் அவங்கவுங்க கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் கொஞ்சம் முன்னாடியும் பின்னாடியும் நம்மளுக்கு கொஞ்சம் லேட்டாக நல்லது நடக்குது அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகுகால நேரத்தில் நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றிட்டு வாங்க. தீராத கடன் தீரும், தீராத நோய்களும் தீரும். எந்த ஒரு வழிபாட்டையுமே எந்த ஒரு பரிகாரத்தையுமே நாம் செய்யும்போது அது வந்து முழு நம்பிக்கையோட நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நாம் செய்யணும். இது சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக நாம் போய் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அப்படி நீங்கள் செஞ்சாலும் அது எந்த பலனும் கிடைக்காது. அதனால் முழு மனதோட நீங்கள் கோவிலுக்கு போய் நீங்கள் உங்கள் தனியாக துர்க்கை அம்மன் இல்லைன்னா சிவ ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் சந்நிதி வந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அங்கே போய் கூட இந்த விளக்குகளை வந்து ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் தீபம் ஏற்றிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். நீங்கள் தீராத கடன் பிரச்சனைகளில் இருந்தீங்கன்னா அந்த கடனை படிப்படியாக குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த வழிபாடு செய்கிறீங்க, அடுத்த நொடியே உங்கள் கடன்லாம் காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்ல வரல. இதை நீங்கள் பதினோரு ஞாயிற்றுக்கிழமை செய்யும்போது அந்த பதினோரு ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள நீங்கள் வாங்கின கடனை முற்றிலுமாக திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் அம்பாள் கண்டிப்பாக உருவாக்கி தருவார். உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்காக நானும் துர்க்கை அம்மன் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.